Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு CPU. நாம் இதை வந்து ஒரு பழைய இரும்பு கடையிலிருந்து நாம் எடுத்துகிட்டு வந்தோம். இதையே எப்படி ரெடி பண்ண போகிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஆன் ஆகுமா என்னென்னு தெரில. நம்ம ஃபுல்லாகவே கழட்டுவோம், ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நாம் இது என்ன ப்ராப்ளம், அதை ரெடி பண்ண முடியுமாங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அப்படியே ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா இன்டெல்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா இன்டெல் i3 தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்து அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் இருக்குது. 1 TB hard disk, Hitachi hard disk. Mother board பார்த்தீங்கன்னா ஏஸ்ராக் புதுசாக இருக்குது. சரி, நம்ம வெப்சைட்டில் போட்டு பார்த்தோம்னா தெரியும் இது என்ன, இந்த போர்டு வந்து என்ன சப்போர்ட் பண்ணும், என்ன ரேம் சப்போர்ட் பண்ணுங்கிறத நம்ம அதில் பார்த்துக்கலாம். ஹிட்டாச்சி ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா 1 TB hard disk 7500 RPMல பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஆகும். ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நம்ம போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ள டஸ்ட்டாக தான் இருக்குது. அப்புறம் டிவிடி ரைட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. டிவிடி பட்டன், அந்த பட்டன் அமுத்தினா ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகி அப்படியே வெளியில் வந்துடும். அப்புறம் ரீஸ்டார்ட் பட்டனு. எதுவுமே பார்த்தீங்கன்னா டேமேஜ் அதிகமாக இல்லை. ரேம் மட்டும் உள்ளே இல்லை பாருங்கள், ரேம் வந்து உள்ளே இல்லை. அந்த ரேம் ஸ்லாட் நேரே பார்த்தீங்கன்னா கீழே DDR3ன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்து DDR3 தான் சப்போர்ட் பண்ணும். அப்புறம் சாட்டா கேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 போர்ட் இருக்குது. நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்லா சாஃப்டான ப்ரஷ் வச்சு தான் க்ளீன் பண்ணணும். நீங்கள் அழுத்தி க்ளீன் பண்ணிக்கிட்டீங்க அப்படி போர்டுக்கு ஏதாச்சும் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணாமல் நம்ம உடனே ஆன் பண்ணக்கூடாது. பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா நம்ம கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி அது வோல்டேஜ் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து மதர் போர்டுக்கு பவர் கொடுத்துக்கலாம். மதர் போர்டில் பெரிய கேபிள் இருக்கும். அந்த கேபிள் நாம் ரிமூவ் பண்ணி எடுக்கணும். பூரா கேபிளையும் நம்ம கழட்டினோம்னா தான் நம்ம வந்து SMPS வந்து வெளியில் எடுக்க முடியும். CPUக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ இருக்கும் அந்த SMPSக்கு. அதை கழட்டணும் அப்படின்னா SMPS வந்து தனியாக கழண்டு வந்துடும். SMPSல வாரண்டி ஸ்டிக்கரும் கூட பிக்காமல் இருக்கிறாங்க. நாம தான் அதை ஃபஸ்ட் டைமாக ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மேல் பரமாக ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். 4 ஸ்க்ரூ கழட்டினீங்கன்னா அது மேலே பேனல் வந்து கழண்டு வந்துடும். SMPSல பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஸ்மூத்தாக சுற்றணும். இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்பவே டைட்டாக இருக்குது. அதை நம்ம வந்து ஃபேனுக்கு வந்து கழட்டி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆயில் விடணும். மற்ற எந்த விதமான கெப்பாசிட்டர் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆகலை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஃபேனுக்கு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு பவர் போகும். அதுக்கு ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. அந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் வந்து டைட் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபேன் இப்போ ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா கருகிருச்சு, ஃபுல்லாக கருகிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஃபேனை வந்து க்ளீன் பண்ணி நம்ம போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணி ஃபேன் ரன்னிங் ஆனால் விட்டுருவோம். ரன்னிங் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து அந்த ரெசிஸ்டர் வந்து மாற்றிடலாம்.
நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஆயில் இருக்கும், அந்த ஆயில் வந்து 2 ட்ராப் விட்டிங்கனாலே ஃபேன் வந்து லைட்டாக சுற்றுனீங்க அப்படின்னா அது வந்து கரெக்ட் ஆகிக்கும். அடுத்து SMPS வந்து செக் பண்ணணும் அப்படின்னா SMPSல இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறேன். SMPSல அந்த பெரிய பின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பின்னில் வந்து க்ரீன் கலர் ஒயர் இருக்கும். அந்த க்ரீனையும் பிளாக்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வச்சு ஷார்ட் பண்ணி நீங்கள் பவரை SMPS கொடுத்தீங்கன்னா ஆன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஓடுது. கொஞ்சம் நேரம் ஓடுச்சு அப்படின்னா அது வந்து ஃப்ரீ ஆகிக்கும். இப்போ வந்து நம்ம போர்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து SMPSஐ நம்ம மாட்டி ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி SMPSல வந்து வோல்டேஜ் வந்து நம்ம செக் பண்ணணும். 5 volt, 12 volt, -12 volt, 3 volt இதெல்லாம் வருதான்னு நம்ம SMPS வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரு 5 வோல்ட் வரல அப்படின்னாலே உங்களுக்கு மதர் போர்டு வந்து வேலை செய்யாது. இப்போ நம்ம வந்து இப்போ ஹார்ட் டிஸ்க் குத்துற பின்னு ஃபுல்லாகவே செக் பண்ணிடலாம். வோல்டேஜை பார்த்தீங்கன்னா 3.3 வோல்டேஜ் வருது, 12.54 ஓகே. அடுத்து 5 வோல்ட் வருது. அடுத்த போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வருது. அவ்வளோதான். இவ்வளோதான் நம்மளுக்கு தேவையான வோல்டேஜ். பார்த்தீங்கன்னா இந்த வோல்டேஜ் தான். CPU running ஆகிறதுக்கு இந்த வோல்டேஜ் தான். 3 volt, 5 volt, 12 volt. Hard disk குத்துற பின்லேயும் செக் பண்ணிக்கங்க. ஃபுல்லாக பின்லேயுமே வரணும். எல்லோ பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வரும், ரெட் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வரும். பிளாக் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ஃபுல்லாக காமனாக பார்த்தீங்கன்னா SMPSல ஃபுல்லாகவே கிரவுண்டு தான். பிளாக் ஒயர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரவுண்டு தான். இப்போ வந்து நம்ம CPUவில் வந்து செட் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா
ஃபுல் செட்டப் முடிஞ்சுது. பாருங்க, பவர் பட்டன் ஆன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் பட்டன் அமுத்தினாலும் உங்களுக்கு CPU வந்து ஆன் ஆகலை. எதனால் அப்படின்னா இந்த சின்ன பேட்டரி ஒன்று போட்டிருப்பாங்க. பாருங்க, இந்த பேட்ரி இது வந்து 3 வோல்ட் பேட்ரி. இந்த பேட்ரி போயிருச்சு அப்படின்னா CPU வந்து ஆனே ஆகாது. பவர் நீங்கள் மெயின் ஆன் பண்ணி பவர் பட்டனை ஃப்ரண்ட்டில் அமுத்துவீங்க பார்த்தீங்களா, அதை அமுத்துனீங்கனாலுமே ஆன் ஆகாது. அதுக்காக இந்த பேட்ரி வந்து கழட்டி வோல்டேஜ் செக் பண்ணி பாருங்கள். வோல்டேஜ் இல்லை அப்படின்னா புது பேட்ரி வாங்கி போட்டுருங்க. புது பேட்ரி போட்டு நீங்கள் பவர் ஆன் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும். இப்போ நம்ம வந்து மானிட்டரில் கனெக்ட் பண்ணலாம். ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா நான் மேலே மாட்டிட்டேன். டிவிடி ரைட்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒயரே கனெக்ட் பண்ணல. ஃபஸ்ட் நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேம் இல்லை, இதில் வந்து ரேம் இல்லை. ரேம் வந்து நம்ம மறுக்க வேறு ஸ்கிராப்புக்கு போனோம். அங்கே போய் நம்ம வந்து ரெண்டு 2 GB RAM, Samsung RAM ரெண்டு 2 GB RAM இதில் இன்ஸ்டால் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு ரேம் போடுவோம். ஒரு ரேம் போட்டு நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த ரேம் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். நீங்கள் ரேம் வாங்கினா செக் பண்ணிக்கணும். டிடிஆர் மதர் போர்டு வந்து DDR3யான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு ரேம் அதே மாதிரி DDR3 தான் யூஸ் பண்ணணும். DDR4க்கு DDR3 போட முடியாது. எல்லா வெர்ஷனும் இருக்கும். DDR1, 2, 3, 4 இருக்கும். அந்த போர்டை வந்து நீங்கள் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை பார்த்து அந்த மாடல் நம்பரை வச்சு அது நீங்கள் அதோட மதர் போர்டோட டேட்டா ஷீட் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்துட்டு அது எவ்வளோ சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ரேம் போட்டு யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அந்த ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டே உடஞ்சிரும். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 GB RAM இருக்குது. சாம்சங் ரேமு ஸ்கிராப்பில் வாங்கினது தான். அப்புறம் 4 GB RAM இருக்குது. இந்த ரெண்டு ரேமையும் வேணும்னாலும் இன்ஸ்டால் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு ஸ்லாட் இருக்குது. நம்ம ரெண்டுலேயுமே எதை வேணும் நம்ம போட்டு யூஸ் பண்ணலாம்.
2 GB போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு 4 GB போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். 2 GB போட்டோம் அப்படின்னா windows 10ஆக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பத்தாது. அதனால் 4 GBயாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நான் வந்து 4 GB போட்டேன். அடுத்து ஹார்ட் டிஸ்கில் பார்த்தீங்கன்னா சாட்டா கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு. பூரா ஒர்க்கும் முடிஞ்சது. நம்ம வந்து அந்த சின்ன பேட்டரியும் பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் போட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு மானிட்டரில் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து VGA போர்ட்டில் பார்த்தீங்கன்னா மானிட்டர் கனெக்ட் பண்ணியாச்சு. பவர் கேபிள் கனெக்ட் பண்ணிட்டோம். மவுஸு கீபோர்ட் பார்த்தீங்கன்னா அதையும் கனெக்ட் பண்ணிடலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 3.0 இருக்குது. அதில் இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ண வேண்டியதில்லை. 2.0வில் கனெக்ட் பண்ணாலே போதும். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். பவர் பட்டன் அமுத்தினதையும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லைட் எரியுது. Restart button red colour light எரியுது. இப்போ ப்ராசஸரோட ஃபேன் வந்து ரன்னிங் ஆகுது. ஹார்ட் டிஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹார்ட் டிஸ்க் சவுண்டு உங்களுக்கு கேட்கும். ஹார்ட் டிஸ்க் ஆன் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து மானிட்டரில் எதுவுமே வராது. பயோ செட்டிங்ஸ் மட்டும்தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வீடியோ வரும். லோட் ஆகுது.
இந்த CPU எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத அடுத்த பார்ட் 2ல் வந்து நான் ஃபுல் டீட்டெயிலில் நான் வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா OS on ஆயிருச்சு. OS Windows 10 போட்டிருப்பாங்க போல். பாஸ்வேர்டு இருக்குமா என்னன்னு தெரில, பொறுங்க ஆன் ஆகட்டும் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா 4 GB ரேமும் பத்தலை, ஏன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஒரு 8 GB நாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நீங்கள் எப்பவுமே ஒரு ரேம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக 2 ரேமாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் சிஸ்டம் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் ஃபேன் எல்லாமே ரன்னிங் ஆகுது. ஓகே, ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து வேஸ்ட்டாக போகலை. நம்ம ஸ்டோரேஜ் எல்லாம் செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா OS install பண்ணிக்கிறேன், எந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலே பண்ணல. ஆன் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்தது. அது எதனால் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேம் வந்து அதுக்கு பத்தலை. பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்குது. நான் கீழே பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கீழே பின்ட்ரைவ் நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிறதுக்கு லேட் ஆகும். Windows பார்த்தீங்கன்னா 10 போட்டிருக்கிறாங்க. Windows 10 LTSCன்னு போட்டிருக்காங்க. அது என்னென்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். i3 processor use பண்ணியிருக்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ண ரேம் பார்த்தீங்கன்னா 4 GB, 64 bits. Okay, work ஆகுது. பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். சிபியூவோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சப்போர்ட் பண்ணும், ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா i7 support பண்ணுமா என்ன பார்க்கலாம். மதர் போர்டு டேட்டா எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக பார்ட் 2ல் வீடியோ போடுறேன். டிவிடி ரைட்டரும் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஆனால் டிவிடி ரைட்ரு நான் எங்கிட்ட இருக்கிற கேஸ்ட் யூஸ் பண்ணி பார்த்தேன், எதுவுமே வரல. கேஸ்ட்டு சப்போர்ட் பண்ணல என்னென்னு தெரில. அடுத்த வீடியோவில் ஒரு புது கேஸ்ட்டை போட்டு நாம் ரைட் பண்ணி பார்க்கலாம்.